அடிக்கடி வேலை மாற்றம், வேலை இழப்பு, இதில் வாஸ்துவிற்கு பங்கு உண்டா? இன்றைய சூழ்நிலையில் இருக்கும் வேலையை தக்க வைத்துக் கொண்டாலே போதும் என்பதுதான் பலரது மனநிலையா இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு சிலருக்கு நல்ல திறமை இருக்கும், தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை உடனே முடிக்கக்கூடிய திறமை, அர்ப்பணிப்போட வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களால ஒரு வருடமோ அல்லது ஒரு சில மாதங்களுக்குள்ளேயே அந்த வேலையை இழக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்குன்னு பாருங்க. வேலையில் அழுத்தம், மேலதிகாரிகளோட தவறான போக்கிற்கு உடன்படாமல் இருக்கிறது, கூட வேலை செய்கிறவங்களோட சில கருத்து வேறுபாடு, சண்டை, இப்படி அடிக்கடி வேலை மாற்றம் செஞ்சு கொண்டு இருப்பவங்களோட வீட்டை நல்லா பார்த்தோம்னா வீட்டில் நிச்சயம் வாஸ்து தவறுகள் இருக்கும். ஒரு வீட்டோட வடக்கு அல்லது கிழக்கு பகுதி பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அல்லது தென்மேற்கு பகுதி பாதிக்கப்பட்டு இருந்தாலும் இது போன்ற நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு வீட்டின் வடக்கு அல்லது கிழக்கு மூடப்பட்ட அமைப்பு, வடகிழக்கு பூஜை அறை அமைப்பு, வீட்டின் தென்மேற்கில் ஏற்படக்கூடிய வாஸ்து தவறுகள், இந்த மாதிரி விஷயங்கள் ஒருவரோட வேலையில அடிக்கடி மாற்றம் ஏற்படவோ அல்லது வேலை இழப்பு ஏற்படவோ வாய்ப்புள்ளதா இருக்கு. மேற்கண்ட திருத்தங்களை கரெக்டான வாஸ்து நிபுணர்களோட துணையோட சரி செஞ்சிட்டிங்கன்னா நல்ல நிரந்தர நிம்மதியை கொடுக்கக்கூடிய வேலையும் பெறலாம், சிறப்பாகவும் வாழலாம். இந்த மாதிரி வாஸ்து பற்றிய தகவல்களையும் ஆன்மீக தகவல்களையும் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நமது Spark Junction மற்றும் Spark Media Tamil சேனல்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மேலும் எங்களை சோசியல் மீடியால ஃபாலோ பண்ண விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, நீங்க அதை கிளிக் பண்ணி கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட்.